ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ முன் முன்னாடி அப்படின்னு சொல்லுவோம்ல, ஸே பஹலே அப்படின்னு அந்த ஒரு வார்த்தையை வச்சு நம்ம ஒரு சில ஆக்ஷன் வேர்ட்ஸை வச்சு நம்ம பார்க்க போகிறோம். ஸே பஹலே அப்படின்னா நான் வருவதற்கு முன்னாடி நீ போயிடாத அப்படின்னா, அவன் வருவதற்கு முன்னாடி நான் அங்கே போயிடுவேன் அப்படின்ற மாதிரி பேசுவாங்கள்ல, அந்த மாதிரி முன் முன்னாடின்றது பேச்சு வழக்கு. நான் வருவதற்கு முன் அப்படின்றது நம்ம எழுதுறது, முன்னாடின்றது ஒரு பேச்சு வழக்கு. அதை வச்சு நம்ம பார்ப்போம். இப்போ ஆனேசே பகலே அப்படின்னா வரும் முன், வருவதற்கு முன் அப்படின்னு அர்த்தம். அதே நான் வருவதற்கு முன் அப்படின்னா மேரே ஆனேசே பகலே அப்படின்னு சொல்லிடணும். அதே போல் நீ வருவதற்கு முன்னாடி நாங்கள் போயிடுவேன் அப்படின்னா தும் ஆனேசே பகலே. அதே நீங்கள் வருவதற்கு முன்னாடியே நாங்கள் இருப்பேன் அப்படின்னா ஆப் ஆனேசே பகலே. அவன் வருவதற்கு முன்னாடி அப்படின்னா உஸ்கே ஆனேசே பகலே. அது கேலாக இருந்தாலும் உஸ்கே ஆனேசே பகலே தான். ஆனால் முடிகிறத வச்சு நம்ம ஆனா ப கே கேலான்னு நம்ம பார்த்துக்கணும். கடைசி நம்ம ஆண்பால் பெண்பாலுக்கு நம்ம இதுக்கு வந்து ஜெண்டருக்கு நம்ம ஃபார்முலா பார்த்துருக்கோம் எப்படி முடியும்னு. அதை வச்சு நம்ம முடிகிற வார்த்தையை வச்சு நம்ம ஆனா கேலான்னு பார்க்கணும். உஸ்கே ஆனேசே பகலே. அவர் அப்படின்னா உன்கே ஆனேசே பகலே அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி தான் எல்லா வார்த்தைக்கும். ஜானேசே பகலே அப்படின்னா போகும் முன், போவதற்கு முன். போல்னே சே பகலே அப்படின்னா பேசுவதற்கு முன், பேசுவதற்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது போல்னே சே பகலே. பார்ப்பதற்கு முன் அப்படின்னா தேக்னே சே பகலே. நிகழ்னே சே பகலே அப்படின்னா கிளம்புவதற்கு முன்னாடி. அதே தான் நீ கிளம்புறதுக்கு முன்னாடி அப்படின்னு நான் அப்படி நாங்கள்னா அந்த முத அந்த வார்த்தையை போட்டுக்கிறணும். நிகழ்நேக்கு முன்னாடி நீங்கள் கிளம்புறதுக்கு முன்னாடி நான் கிளம்பிடுவேன் அப்படின்னா ஆப் நிகழ்நேசே பகலே அப்படின்னு சொல்லிடணும். இப்போ டால்நேசே பகலே அப்படின்னா போடுவதற்கு முன்னாடி அப்படின்னா டீ தூள் போடுறதுக்கு முன்னாடி நல்லா பாலை கொதிக்க வை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அப்போ டால்நேசே பகலே அப்படின்ட்டு. குடிக்கும் முன், குடிப்பதற்கு முன் அப்படின்னா பீனேசே பகலே. அதுவும் அதே மாதிரி தான். மேரே நான் குடிப்பதற்கு முன்னாடி அப்படின்னா மேரே பீனேசே பகலே. தும் பீனேசே பகலே. ஆப் பீனேசே பகலே நீங்கள் குடிப்பதற்கு முன்னாடி. அவன் குடிப்பதற்கு முன்னாடினா உஸ்கே பீனேசே பகலே. உன்கே பீ உன்கே சே பகலே, உன்கே பீனே சேகே பகலே அப்படின்னா அவன் குடிப்பதற்கு முன்னாடி, அவர்கள் குடிப்பதற்கு முன்னாடின்னு அந்த மொதல் வார்த்தையை நம்ம போட்டுக்கிறணும்.
அதே மாதிரி தான் பீனே அப்படின்னா பீனேசே பகலே அப்படின்னா குடிக்கும் முன், குடிப்பதற்கு முன். கானேசே பகலே சாப்பிடுவதற்கு முன். கர்ணேசே பகலே அப்படின்னா செய்வதற்கு முன்னாடி. லிக்னேசே பகலே அப்படின்னா எழுதுவதற்கு முன்னாடி. எழுதுறதுக்கு முன்னாடி நல்லா படிச்சுட்டு பார்க்காம எழுது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. எழுதுறதுக்கு முன்னாடி நல்லா படிச்சுக்கோ, மனப்பாடம் பண்ணிவிட்டு பார்க்காம எழுது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. லிக்னேசே பகலே. படிப்பதற்கு முன்னாடி அப்படின்னா பட்னேசே பகலே. சோனேசே பகலே அப்புறம் தூங்குவதற்கு முன்னாடி கொஞ்ச நேரத்து வரைக்கும் டிவி பார்க்காத, செல்லை பார்க்காதன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி சோனேசே பகலே. இதுவும் அதே மாதிரி தான். நம்ம நான் சொன்னால் மேரேன்னு மொதல் சேர்த்துக்கணும். நீன்னு சொல்லும்போது தும்முன்னு மொதல் சேர்த்துக்கணும். நீங்கள் அப்படின்னா ஆப் சொல்லிடணும். ஆப் பீனேசே பகலே, ஆப் கர்ணேசே பகலே, நீங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி நான் செஞ்சிருவேன் அப்படின்னும் போது. அதே மாதிரி தான் அவர்கள் செய்வதற்கு முன்னாடினா அவர்கள் சாப்பிடுவதற்கு முன்னாடி அப்படின்னு நம்ம அந்த வார்த்தையை முன்னாடி சேர்த்துக்கணும். அப்போ ப சே பகலே முன் முன்னாடி தான். பேஜ்னேசே பகலே அப்படின்னு அனு அனுப்புவதற்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு தடவை செக் பண்ணிக்க அப்படின்வாங்கல்ல. அப்போ மெயில் அனுப்புறதுக்கு முன்னாடி ஒரு தடவை செக் பண்ணிக்கோ. மெயில்னா மெயில் தான். மெயில் பேஜ்னேசே பகலே அப்படின்னா மெயில் அனுப்புவதற்கு முன்னாடி. கரித்னேசே பகலே அப்படின்னா வாங்குவதற்கு முன்னாடி. பேஜ்னேசே பகலே அப்படின்னா விற்பதற்கு முன்னாடி. பூச்னேசே பகலே கேட்பதற்கு முன்னாடி. தேனேசே பகலே கொடுப்பதற்கு முன்னாடி. கொடுப்பதற்கு முன்னாடி கொஞ்சம் யோசித்துருக்கணும், யோசித்துட்டு கொடுத்துருக்கணும் அப்படின்னு வாங்கல. அப்போ தேனேசே பகலே. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அப்படின்னா சுரு கர்ணேசே பகலே. பனானேசே பகலே அப்படின்னா உருவாக்குறதுக்கு முன்னாடி, செய்கிறதுக்கு முன்னாடி, தயார் பண்ணுறதுக்கு முன்னாடி. இந்த சாப்பாடு தயார் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாத்தையுமே முதல்ல நம்ம பக்கத்தில் ரெடி பண்ணி வச்சுக்கிறணும், நறுக்கி வச்சுக்கிறணும், ரெடி பண்ணி வச்சுக்கிறணும் சொல்லுவாங்கள்ல. இப்போ காணா பனானேசே பகலே சாப்பாடு ரெடி பண்ணுறதுக்குள்ளே அப்படின்னு சொல்லிடணும். அதே மாதிரி தான் இங்கேயும் மேரே அப்படின்னு நான் அப்படின்னு சொன்னால் மேரேன்னு சொல்லிடணும். நீ அப்படின்னும் போது நீ அனுப்புறதுக்கு முன்னாடி அப்படின்னா தும் பேஜ்னேசே பகலே. நீங்கள் அனுப்புவதற்கு முன்னாடினா ஆப் பேஜ்னேசே பகலே. அவன் அனுப்புவதற்கு முன்னாடி, அவள் அனுப்புவதற்கு முன்னாடி, அவர் அனுப்புவதற்கு முன்னாடி அப்படின்னு சொன்னாலேவும் உஸ்கே தான். உஸ்கே பேஜ்னேசே பகலே. அவனை அனுப்புறதுக்கு முன்னாடி யோசி செக் பண்ணானா அப்படின்னு கேட்பாங்கல்ல. அப்போ உஸ்கே பேஜ்னேசே பகலே. அவர்கள் அப்படின்னா உன்கே பேஜ்னேசே பகலே. அவர்கள் வாங்குவதற்கு முன்னாடினா உன்கே கரித்னேசே பகலே அப்படின்னு சேர்த்துக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வச்சு பெரிய சென்டென்ஸாக நம்ம சொன்னேன்ல, பேசுறதுக்கு முன்னாடி யோசனை பண்ணியிருக்கணும், வாங்குவதற்கு முன்னாடி நம்ம அதை எவ்வளவு என்னன்னு கேட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல. நான் அவன்கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடி நான் யோசிச்சிருக்கணும், ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம மொதல் இதை பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி வரும்ல. கம்ப்ளீட் சென்டென்ஸாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் friends. Thank you, bye bye, thank you for வாட்சிங்.